நண்பர்களுக்கு வணக்கம். T N P S C பற்றி ஒரு முக்கியமான தகவல் இன்றைய நாளிதழில் வந்திருக்கு. குரூப் டூ பணிகளுக்கு நேர்முகத் தேர்வை நீக்க அரசு முடிவு என்கிற ஒரு செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. என்ன காரணத்தினால நீக்க முடிவு செய்திருக்கு, குரூப் டூவிலே குறிப்பிட்ட பணியிடங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இடம்பெற்றிருக்கு. சொல்லப்போனால் இது வந்து ஒரு வட்டார தகவல் அப்படின்னு தான் இந்த செய்தியில் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வரலை. இருந்தாலும் இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் என்னென்ன, என்ன காரணத்தினால நீக்க முடிவு செய்ததாக வட்டார தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? தமிழகத்தில் அரசின் பல்வேறு துறைகளுக்கு தேவைப்படும் ஊழியர்களும் அலுவலர்களும் T N P S C மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதற்காக group one, group two, group two A, group four என பல்வேறு நிலைகளில் போட்டித் தேர்வு நடத்தப்படுகின்றன. குரூப் ஃபோர் பணிகளுக்கு நேர்முகத் தேர்வு கிடையாது. ஆனால் குரூப் ஒன், குரூப் டூ நிலையிலான பணிகளுக்கு எழுத்துத் தேர்வுடன் நேர்முகத் தேர்வும் நடைபெறும். நேர்முகத் தேர்வு கொண்ட குரூப் டூ தேர்வின் கீழ் நகராட்சி ஆணையர் எல்லாம் ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்படி அரசின் பல்வேறு துறைகளில் உதவியாளர், நேர்முக எழுத்தர் போன்ற பணியிடங்களுக்கு குரூப் டூ ஏ தேர்வு மூலம் நிரப்பப்படுகின்றன. சரிங்களா? குரூப் பி பணிகளுக்கு பணிகளுக்கு முன்பு நேர்முகத் தேர்வு இருந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நேர்முகத் தேர்வு நீக்கப்படுது. சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது மத்திய அரசு பணிகளில் குரூப் பி பணிகளுக்கு முன்பு நேர்முகத் தேர்வு இருந்த நிலையில் ஏற்கனவே குரூப் பி பணிகளுக்கு சென் மத்திய அரசு பணிகளில் நேர்முகத் தேர்வு இருந்த நிலையில் தற்போது வந்து நேர்முகத் தேர்வு நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ரயில்வே தேர்வு வாரியமும் குரூப் பி பதவிகளுக்கு தற்போது நேர்முகத் தேர்வு இல்லா இல்லாத எழுத்துத் தேர்வு மதிப்பெண் அடிப்படையிலேயே பணி நியமனம் மேற்கொள்ளுது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? இதனால் தமிழக அரசும் பெரும்பாலான குரூப் டூ பணிகளுக்கு நேர்முகத் தேர்வை நீக்க முடிவு செய்துள்ளது. சரிங்களா? மத்திய அரசு பணிகளில் குரூப் பி பணிகளுக்கு நேர்முகத் தேர்வு இருந்த நிலையில் இப்போ வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரயில்வேலையும் குரூப் பி பணிகளுக்கு நேர்முகத் தேர்வு வந்து நீக்கியிருக்காங்க. இந்த நிலையில் தமிழக அரசும் வந்து குரூப் டூ பணிகளுக்கு நேர்முகத் தேர்வை நீக்க முடிவு செஞ்சுருக்கு. அதுலேயும் குரூப் டூ பணிகளில் குறிப்பிட்ட ஊதிய விகிதத்துக்கு மேல் உள்ள பதவிகளுக்கு மட்டும் நேர்முகத் தேர்வு நடத்தவும், எஞ்சி இருக்கிற பெரும்பாலான பணிகளுக்கு நேர்முகத் தேர்வு நீக்கவும் முடிவு செய்திருப்பதாக அரசு வட்டாரம் தெரிவிக்கின்றன அப்படின்னு வந்து செய்தி இருக்குது. இதில் தான் இதில் இருக்கக்கூடிய செய்தியை தான். சரிங்களா? நேர்முகத் தேர்வு நீக்கப்படும் குரூப் டூ பணிகள் குரூப் டூ ஏ தேர்வின் கீழ் கொண்டு வரப்படும் தெரிவிக்கிறது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலக உதவி பிரிவு அலுவலர், உள்ளாட்சி தணிக்கை உதவி ஆய்வாளர், கூட்டுறவு சங்க முதுநிலை ஆய்வாளர், கைத்தறி ஆய்வாளர், வருவாய் உதவியாளர், பேரூராட்சி செயல் அலுவலர் கிரேடு டூ உள்ளிட்ட பதவிகள் நேர்முக தேர்வு நீக்கப்படும் பதவிகள் பட்டியல் இடம்பெறும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பிட்ட பதவிகளுக்கு மட்டும்தான், சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு சற்று பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.